ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் போளிப்பாக்கம் ஊராட்சியில் கிராம சபா கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் தலைவர் ஜே யு சந்திரகலா அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தேவையான சுத்தமான குடிநீர், சாலை வசதிகள், தூய்மை பணிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஊராட்சி நிர்வாகம் உடனுக்குடன் செய்து தர வேண்டும். கிராம சபா கூட்டத்தில் போளிப்பாக்கத்தில் உள்ள உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் பரிசோதனை செய்ய வேண்டும் என்றால் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கரடிக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு செல்ல வேண்டியுள்ளது. போக்குவரத்து வசதி குறைவாக உள்ளதால் எங்கள் கிராமத்திலேயே ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்க வேண்டும் எனவும், இப்பகுதியில் அதிக அளவு விவசாயம் செய்வதால் சேமிப்பு கிடங்கு அமைக்க வேண்டும் எனவும், கால்நடை அதிக அளவில் வளர்ப்பதால் தங்கள் பகுதிக்கு கால்நடை மருத்துவமனை அமைக்க வேண்டும் எனவும் கூட்டத்தில் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கோரிக்கைகளை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக ஆட்சியர் தெரிவித்தார். கூட்டத்தில் எம் எல் ஏ முனிரத்னம், ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், வட்டாட்சியர் செல்வி, ஆசிரியர் கழக தலைவர் செல்வம் மற்றும் பலர் உடனிருந்தனர்.
நான் வந்து பார்த்துடுறேன். ஸோ அதே மாதிரி ரேஷன் கார்டு திறந்து வச்ச ரேஷன் கார்டு வந்து க்ளோஸ் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து நூறு மேல் நூறு கார்டு மேல இருக்கேன். ஆ, எவ்வளவு தூரத்துல இருக்கு? ஓ, இந்த கிளீன்லினஸ் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க. இந்த school school premises, then hospitals. Message போட்டுட்டேன் அந்த ஸ்டேட் ஹைவேஸ்ல வந்து. அந்த ஹைவேஸ் இது ஊராட்சி இருந்தால் இன்னைக்கே போட்டிருக்கலாம். ஹைவேஸ் இருக்கிறதுனால அவருக்கு நான் சொல்லிட்டு வந்து இமீடியட்டா போட சொல்லிடுறேன். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இருக்கு, சின்ன ஸோ சின்ன எக்ஸ்டெண்ட் தான். அதை வந்து போட்டு நம்ம இமீடியட்டா போட்டு கொடுத்துறேன்.
நில்லுங்க, அவரை நில்லுங்க, கொஞ்சம் நவுந்து நில்லுங்க சார். அவரு திருமதி ரோஸ் அப்படியே நில்லுங்கம்மா. ஒரு குரூப் ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. எல்லாருக்கும் போட்டுக்கலாம், எல்லாருக்கும். எத்தனை பேர்? எட்டு தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நாள்தோறும் கிராமத்தில் வீடுகளுக்கு சென்று குப்பைகளை அதில் கூடுதலாக கடன் உதவி ஐம்பதாயிரம் பெற்று வீடு கட்டுவதற்கு பயன்படுத்திக் கொள்கிறார். வருகிறது கிராமத்தில் அவர்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருடன் ஒரு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். பஞ்சாயத்து.